நேரு அவர்கள் பிரதமராக இருக்கும்போது மதுரைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அந்த நிகழ்ச்சி முழுக்க காமராஜர் ஐயா நேரு கூடவே இருக்கிறாங்க. நிகழ்ச்சி முடிந்ததும் நேரு அவர்கள் கேட்கிறாங்க, காமராஜ் இங்க தானே உன் ஊர் பக்கத்துல இருக்குன்னு சொன்ன, வா நான் உங்க அம்மாவை பார்த்ததே இல்லையே, எனக்கு உங்க அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தி வை அப்படின்னு சொல்றாங்க. காமராஜர் ஐயா எவ்வளவு மறுக்கிறாரு, ஆனா நேரு கேட்காம பிடிவாதமா உங்க அம்மாவை பார்த்தே ஆகணும் காமராஜர் சொல்றாங்க. வேற வழி இல்லாம காமராஜர் ஐயா நேருவை அழைச்சிட்டு போறாங்க. கார் போய்கிட்டே இருக்கு. அவங்க ஊர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வயக்காட்டுல சில பெண்கள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார் டிரைவர்கிட்ட காரை நிறுத்த சொல்றாரு. அப்போ நேரு அவர்கள் கேட்கறாங்க, காமராஜ் இங்க வீடே இல்லையே, இங்க எதுக்கு நிக்க சொல்ற அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது வயக்காட்டுல வேலை செஞ்ச பெண்கள்லாம் சில பேர் ஓடி வர்றாங்க. அப்படி வந்த பெண்கள்ல ஒரு அம்மா, காமராஜர் எப்படியா இருக்க, எங்கேயா வந்து அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ காமராஜர் ஐயா சொல்றாரு நேரு அவர்கள்ட்ட, இதுதான் என் தாயார் அப்படின்னு. சற்று சிந்தித்து பாருங்கள், இன்னைக்கு ஒரு கவுன்சிலருடைய மனைவியோ அம்மாவோ அப்படி கழனி வேலை செய்ய முடியுமா? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த நாட்டோட முதலமைச்சராக இருக்கும் போதும் அவருடைய தாயார் வேலை செய்துதான் உழைத்து சாப்பிட்டார்கள் சகோதரர்களே.